எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பௌர்ணமி சோடசக்கலை நேரம் பார்க்க போகிறோம். அதுவும் மாசி மாதம் பௌர்ணமி சோடசக்கலை. இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சாதிச்சுக்கலாம். இது சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் அவங்க வந்து வரங்களை எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அந்த மாதிரி இது நல்ல ஒரு நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அதுக்கு வந்து ஒரே ஒரு குறிக்கோளை தான் நினைக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ, கல்யாணமா, இல்லை திருமணம் நடக்கணுமா, இல்லை குழந்தை பாக்கியமா, இல்லை கடன் போகணுமா, இல்லை பணம் வரணுமா, இந்த மாதிரி ஏதோ ஒரு குறிக்கோளை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த 2 மணி நேரத்தில், அந்த ஒரு 5 நிமிஷத்தில் அந்த சோடசக்கலை நேரம் வரும். அந்த நேரத்தில் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். இது அமாவாசை பௌர்ணமின்னு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதம் பௌர்ணமி சோடசக்கலை சனிக்கிழமை வந்து மாசி மகா அன்னைக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு 5:51 டு 7:51 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் மனசுக்குள்ளேயே நினைக்கலாம், இல்லை பூஜை பண்ணலாம், இல்லை எழுதலாம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது உங்களோட கோரிக்கைகள் நிறைவேறணும். அது ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த மாசி மகம் அன்னைக்கு வருது. மாசி மகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் வர்ற அந்த சோடசக்கலையை தவற விடாதீர்கள். நல்லா வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களோட கோரிக்கை எதுவோ உங்களுக்கு அது கண்டிப்பாக பலிக்கும். இதை நீங்கள் மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி சோடசக்கலை போட்டுட்ருக்கோம், பாருங்கள். இந்த சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் இருக்குது. குலதெய்வ வீடியோ இருக்குது, நிறைய பார்த்து பயன்பெறுங்கள். நிறைய பணம் வருவதற்கான வீடியோக்கள்லாம் நிறைய இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.